காலையிலேயே நேத்து நடந்த சண்டைக்கு துஷா கிட்ட சாரி கேட்க வந்த கமருதீன், ஓகே அண்ணா நான் உங்களை மன்னிச்சிட்டேன், இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட தேவையில்ல, தேவையில்லாம வார்த்தையை விட தேவையில்ல, இதுக்கு மேல கையை கொடுத்து நம்ம பினிஷ் பண்ணிக்கலாம் இந்த சண்டையை, ஓகேண்ணா இதுக்கு மேல நம்ம அன்றாட வேலையை பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு அந்த பக்கம் போகும்போது ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. இந்த வாரத்துல இந்த வீட்டு தலையா யார் இருக்காங்களான்ட்டு அதுக்கு ஒரு போட்டி. மூணு பேரை தேர்ந்தெடுத்து கனி, விக்ரம், பிரவீன் மூணு பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. மூணு பேரும் போட்டியிலேயே கலந்துக்கிறாங்க. அந்த போட்டியில கலந்துக்கிட்டு விக்ரம் மூணு பேரும் மாஞ்சிட்டு சண்டை போட்டு இருக்காங்க, யார் யாரை தள்ளுறதுன்ட்டு. விக்ரம் கனியை தள்ளுறது, கனி விக்ரம் தள்ளுறது, பிரவீன் ரெண்டு பேரும் மாறி மாறி எல்லாரையும் எல்லாரும் தள்ளிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா ஜெயிச்ச பாடு இல்ல. கடைசியில விக்ரம் எல்லாரையும் தள்ளி விட்டு பிரவீன் கடைசியில போட்டியில ஜெயிச்சு வீட்டு தலையும் ஆயிடுறாரு. எல்லாரும் கங்க்ராச்சுலேஷன் சொல்லி பதினஞ்சு செகண்ட்லயே வீடியோவும் முடிஞ்சிருது. இந்த வாரம் வீட்டு தலைவரான பிரவீன் தலகனை ஏறி பிடிச்சி போல எல்லாரையும் எழுந்து நின்று ஸ்டாண்டர்ட் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்ட் அட்டென்ஷன் சொல்லி எல்லாரையும் கடுப்பேத்திருந்தாரு. அதுக்கப்புறமா பிக் பாஸ் ஒரு டாஸ்க் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இதுல ஜெயிக்கிறவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ. பாஸ் கிடைச்சா யாரும் நாமினேட் ஆக முடியாது, அவங்க வெளியே போக முடியாது. அதுக்காக தான் இந்த கேம். அதுக்காக பிக் பாஸ் டீமும் அப்படியே சூப்பர் டீலக்ஸ் டீமும் ஒரு டீமா ரெண்டு டீம் பிரிச்சு போட்டி வைக்கிறாங்க. அஞ்சு லெவல் இருக்குது. அஞ்சு லெவல்ல யார் மூணு லெவல் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின். மூணு லெவல்ல பிக் பாஸ் டீம் மூணு லெவலையும் வின் பண்ணிடுறது. அதனால டீலக்ஸ் தோத்துறது. அதனால பிக் பாஸ் வின் பண்ணதா அதே அறிவிச்சிடுறாங்க, ஜெயிச்சிடுறாங்க. புதியாண்ட போதி கண்ணிக்கு காண்டு என்ன ஏன்டா தள்ளி விட்டீங்க? அங்க ஜெயிச்ச விஷயம் பிக் பாஸ் டீமே புத்தாண்டு போட்டு இருக்காங்க. டன்னக்கா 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 தனியா கதா டீலக்ஸ் வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல. அங்க போயிட்ட உடனே யாருக்காச்சும் ஏதாவது வேலை கொடுக்கணும்ட்டு என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நீங்க டீலக்ஸ் வீட்டுல வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. பார்வதிக்கோ கோவம், என்னடா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அங்க வைக்க சொல்றாங்கன்ட்டு தூக்கி வாசப்படியில தூக்கி போட்டு வந்துடுறாங்க போல இருக்குது. இது ஒரு சண்டை. டன்னக்கா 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 கொல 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 கொல. இல்ல இல்ல தலைவர் வந்து மாட்டிக்கிட்டாமா பிக் பாஸ் எல்லாரையும் நாமினேட் பண்ண சொல்லி எல்லாரும் கூப்பிட்டு எல்லாரும் ஒருத்த ஒருத்தவங்களா சொல்லிட்டு இருக்காங்க. அதுல கமருக்கு பத்து ஓட்டு, பார்வதிக்கு ஏழு ஓட்டு, அந்த மாதிரி எல்லாருக்கும் தனித்தனியா பிரிச்சு ஒரு அஞ்சு பேரை நாமினேட் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான். இதோட இந்த பிக் பாஸ் இன்னைக்கு முடியுது. நாளைக்கு ஏதாச்சும் வேலை இருந்தா கூட நம்ம பாத்துட்டு வந்து கமருதீன் மண்டை திரும்புற அளவுக்கு மண்டையை பேச எடுக்கிற அளவுக்கு நாளைக்கு எபிசோட எந்த அளவுக்கு வருதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட முடியும் நினைச்சா கடைசியில தான் ஒரு ட்விஸ்ட். எல்லா சட்டையை ஃப்ரண்ட்ல அவுத்து போட, அவங்க நெக்லஸ்ல அவுத்து போடன்னு அசிங்கம் பத்திட்டாரு பிக் பாஸ். அதுக்கப்புறமா எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டு வர சொல்லிட்டாங்க. எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டு வந்து ஐயா எனக்கு பசிக்குது ஐயா சோறு போட ஐயான்ட்டு கேக்குறாங்க.